வந்தா இது என்னோட ஞான கண்ணுக்கு எல்லாம் தெரியும் சூளைக்கு ஏன் இன்னும் நெருப்பு வைக்காம இருக்கிறீங்க நெருப்பு வைக்க வேண்டிய ஒரு முனியாண்டி முனியாண்டி எங்க போனாருன்னு தெரியல இருந்து யாருமே அவரை பார்க்கல ஓம் நமசிவாய் ஆத்மா வெளியேறியிருக்கு சரீரம் தான் இங்க இருக்கு அவரு இப்போ உயிரோடவே இல்ல சக்திய கொடு அந்த உடலை காட்டு இதா உண்மை தெரியும் நான் அப்பவே அந்த ஓமா பையனோட அழக சத்தம் என் மனசுக்குள்ளே இருக்கு எனக்கு நம்பிக்கையே இல்ல அவங்க அப்பனை கொண்டிருப்ப நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் சொந்த அப்பனை கொள்ற அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு கெட்டம் இல்ல சுப்பிரமணிய பாவம் எனக்கு தெரியும் அவன் ஒரு அப்பாவின் எனக்கு அந்த சாமி தான் சந்தேகமா இருக்கு சுவாமி இந்த கிராமத்தோட ரச்சகன் பா இப்படி பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் ஏன் சொன்னாரு ஆஹ் வல்லப்பண்ண தான் சரி இனி என்ன பண்றது வல்லப்பண்ணா நாளைக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஓம் நம

எல்லா துர்சிந்தனை பகுத்தறிவு உன் வீட்டுக்கு தெக்கு வாசலுக்கு முன்னால பனிரெண்டு அடி தாண்டி ரெண்டு அடி தோண்டு எல்லா துர்சிந்தனைகளுக்கும் விடை கிடைக்கும் வாசலுக்கு பன்னெண்டு அடிக்கு முன்னாடி ரெண்டு அடி தோண்டனா பணம் தான் கிடைக்கும் சாமிக்கு வேற வேலை இல்லை அதுவும் பாதி ராத்திரி வேணும் நம்ம படுப்போம் எதுக்காக அந்த போலி சாமியார் அப்படி சொன்னா ஒருவேளை புதையலா இருக்குமோ அவன்கிட்ட தான் பார்ப்போம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு ஈஸ்வரா அஞ்சு கிலோ தங்கம் கிடைச்சா நல்லா இருக்கும் ほら。

ஒன்னு நாலு வேஸ்ட் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஆயிடுச்சு எதுல இருந்து விட்டேன் ஏழு ஒன்பது பத்து நாலு ஆறு は <gasps> சுப்பிரமணி ஏன் சுப்பிரமணி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ கொலை பண்ற அளவுக்கு கெட்டவ இல்ல எனக்கு தெரியும் சுப்பிரமணி சந்தோஷமா இருக்கிறீங்க போலருக்கு இந்த வயசுல இருக்க வேண்டியதான் இருக்கட்டும் இருக்கட்டும் நீ

பன்னாண்டுcation. யாருகே என டிஸ் Chern présண்ணக்கு ஊ Khan.. அந்த கம்பாக் sinkhog main who own the மேலாக்கு கொண்ணம் வந்திர IKEிரிய்ல conveyrs பிரமாட்க Calendar நல்லா இருக்கணும் arthkea ן.. வ மரியாதை தெரிஞ்சவன் மரியாதை தெரிஞ்சவ ஆறு அடி பேரு குண்டா அடியோ முடியோ அதெல்லாம் விடு பன்னெண்டு அடியில ஒருத்தன் கிடைச்சாலும் அடியை புடி குன்ற நாலு ஒண்ணு நாலு நான் அப்பவே சொன்னேன் இல்ல ஆளு பைத்தியமின்னு வேற பைத்தியமிங்கிறத நீ நமக்கு பிடிக்க போகுது அது சரி

முனியாண்டிய கொண்ணதும் நான் தமையந்திய கொண்ணதும் நான் தான் இன்னொரு கொலைய பண்ண வச்சிராத படி பார்த்து ஸ்ரீதேவி குரல் கேக்குது ஸ்ரீதேவி இங்க நடந்தத சொன்னா உங்க அக்காவோட வாழ்க்கை என் கையில நாசமாக்கிடுவேன் புரிஞ்சதா என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும் சொல்றேன் உண்மையா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் சுப்பிரமணிய அப்பாவையும் தமையந்தியும் கொண்டது இந்த சாமி தான் இனிமே இந்த கிராமமே அழிய போகுது எனக்கு ஒரு உண்மை தெரியணும் நான் கேள்விப்படுது உண்மையா ஓ சந்தேகம் என்னன்னு ஏன் ஞானக்கண்ணுக்கு தெரியுது நீ என்ன கேட்க வரேன்னு நான் சொல்லட்டுமா உன்னோட சந்தேகம் நான் முனியாண்டிய கொன்னவன் காமத்துல ஸ்ரீதேவிய கெடுக்க முயற்சி செஞ்ச நீச்சல் அவளுக்கு இப்போ என்ன பார்த்தாலே பயம் வரும் பாவா ஸ்ரீதேவி இதெல்லாம் அவ சுயமா செய்யற காரியம் இல்ல அவ உடம்புல புகுந்திருக்கிற சைதான் செய்யற வேலை நீயும் என்ன சந்தேகப்பட்டுட்ட சுவாமி என்ன மன்னிக்கணும் உண்மை என்னைக்குமே அழியாது நிச்சயம் ஜெயிக்கும் இது உலக நியதி ஓம் நம